சமூகம் ஒரு மோசமான சிந்தனையை வளர்த்து துவங்கியுள்ளது திரைக்கலைஞர்கள் தான் உலகின் மிகப்பெரிய சாதனையாளர்கள் போன்று தோன்றுகின்றார்கள் அது சின்ன திரையா பெரிய திரையா சமூக ஊடகங்களா ஆபாச படங்களா என்பது கூட கவலை இல்லை ஆனால் திரையில் முகம் காட்டிவிட்டால் அது பெருமை அதுதான் சாதனை நிறைய பார்வையாளர்களை பெற்றுவிட வேண்டும் அதற்கு எதையும் செய்யலாம் அதற்காக மோசமான இழுக்கான அருவருக்கத்தக்க செயல்களை கூட இங்கு பலரும் செய்ய தயங்குவது தீபாவளி புத்தாண்டு பொங்கல் என்ற எந்த கொண்டாட்டம் வந்துவிட்டாலும் தொலைக்காட்சிகளில் சமூக ஊடகங்களில் திரைக்கலைஞர்கள் தான் ஆக்கிரமித்துக் கொள்வார்கள் பொங்கல் என்றால் என்னவென்றே தெரியாத ஒரு நடிகை பொங்கல் வாழ்த்துக்களை தெரிவித்தார் செய்தி வாசிப்பில் கூட இடையில் திரைப்பட செய்திகளை கூறுவது இயல்பாகிவிட்டது முக்கிய செய்திகளில் ஒன்றாக திரைப்பட நிகழ்வுகள் காட்டப்படுகின்றன இந்த திரைப்படம் என்று படப்பிடிப்பு தொடங்கியது இந்த திரைப்படத்தின் படப்பிடிப்புகள் முடிந்துவிட்டன இந்த திரைப்படம் டீசரை வெளியிட்டது இந்த திரைப்படம் நாளை பஸ்ட் லுக் வெளியிடவிருக்கின்றது என்று தொலைக்காட்சிகள் ஒருபுறம் கூவி சமூக வலைதளங்களில் இந்த நடிகையின் அழகான குடும்பம் இந்த நடிகரின் மனைவியை பாருங்கள் இந்த நடிகை தன் குழந்தையை மார்போடு அணைத்துக் கொள்ளும் காட்சி என்று எத்தனையோ தேவையற்ற குப்பைகளை எல்லாம் கொட்டி தீர்த்துக் கொண்டிருக்கின்றது ஊடகங்கள் இதையெல்லாம் பார்த்தும் ஒரு பெருங்கூட்டம் அதை லைக் செய்து ஷேர் செய்து கமெண்ட் செய்து இந்த வெற்று குப்பைகளை எல்லாம் மனதில் ஏற்றிக்கொண்டு என்ன செய்ய போகின்றோம் என்று தெரியாமல் பிதற்றிக் கொண்டிருக்கின்றது சினிமா நடிகர்களை தலைவன் என்று கூறுவதில் தொடங்குகின்றது இந்த கேவலங்கள் யார் உங்களின் தலைவன் என்ன செய்தார்கள் அவர்கள் உங்களுக்கு அல்லது என்ன செய்ய போகின்றார்கள் தலைவன் என்பவன் அனுதனமும் உன்னை பற்றி சிந்தித்துக் கொண்டிருக்கக்கூடியவன் உன் நன்மையை உன் எதிர்காலத்தை பற்றி நித்தமும் யோசித்துக் கொண்டிருப்பவன் உன் முட்டாள்தனத்தை தனக்கு சாதகமாக்கி அதை கொண்டு காசு பார்க்கலாம் என்று நினைப்பவன் எப்படி உனது தலைவனாவான் நீங்கள் தலைவர்கள் என்று நம்பிக்கொண்டிருக்கக்கூடிய உங்கள் நடிகர்கள் என்றைக்காவது உங்கள் தவறுகளை இருக்கின்றார்களா சுட்டி காட்ட மாட்டார்கள் ஏனென்றால் அந்த முட்டாள்தனம் தான் அவர்களின் மூலதனம் நீங்கள் இன்னும் பல கிருக்குத்தனங்களை செய்ய வேண்டும் பைத்தியக்காரர்களை போன்று தலைவா என்று அவர்கள் பேரை சொல்லி நீ கூவ வேண்டும் அந்த கதறலும் கூக்குரலும் கூச்சலும் தான் அடுத்த படத்திற்கு அவர்களது சம்பளத்தை நிர்ணயிக்கப் போகின்றது எல்லா அயோக்கியத்தனத்தையும் அறுவறுக்கத்தக்க செயல்களையும் படத்தில் காட்டிவிட்டு சினிமாவை சினிமாவாக பாருங்கள் என்று கூறுவார்கள் நீங்கள் சினிமாவை சினிமாவாக எடுங்கள் தங்கள் படத்தை குழந்தைகள் பார்க்கின்றார்கள் பெரியவர்கள் பார்க்கின்றார்கள் குடும்பத்தோடு பார்க்கின்றார்கள் என்ற சிந்தனை கொஞ்சம் கூட இல்லாமல் மோசமான காட்சிகளையும் கெட்ட வார்த்தைகளையும் பயன்படுத்தி பேசுகின்ற ஒருவனுக்கு சினிமாவை சினிமாவாக பார் என்று கூறுவதற்கு என்ன அருகதை அப்படி சொல்லுகின்ற நடிகர்கள் நடிகர்களை நடிகர்களாக மட்டும் பாருங்கள் என்று கூறுவார்களா

அதை செய்கின்றது நியாயப்படுத்த தொடங்கி தொடங்கிவிட்டது ஊடகங்கள் கேட்டால் அதுவும் ஒரு தொழில்தானே என்று நியாயப்படுத்தி எங்களுக்கு வாழ்வியலை கற்பிக்கின்றீர்கள் நீங்கள் அது சிறந்த உயர்வான துறையாக இருந்தால் நீங்கள் உங்கள் குடும்பத்தோடு அதில் ஈடுபடுங்கள் எங்கள் சமூகத்திற்கு நீங்கள் வாழ்வியலை கற்றுத்தர வேண்டாம் ஈராயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே எங்களுக்கான வாழ்வியலை வடிவமைத்து கையில் கொடுத்து விட்டான் எங்கள் வள்ளுவன் பொருட்பெண்டீர் பொய்மை முயக்கம் இருட்டறையில் ஏதில் பிணம் ஏற்று என்று கூறுகின்றது எங்களது வாழ்வியல் அன்பு என்பது அறவே இல்லாமல் வெறும் வெள்ளிப்பணத்திற்காக அன்பாக நடிக்கும் ஒரு விலைமகளோடு கூடுவது இருட்டறையில் எந்த நிலையில் இருக்கின்றது என்று கூட தெரியாத ஒரு பிணத்தை தழுவி மகிழ்வதற்கு சமம் என்று என்றோ காரி உமிழ்ந்து விட்டான் எங்கள் வள்ளுவன் நீங்கள் எங்களுக்கு வாழ்வியலை கற்றுத்தர தேவையில்லை அன்பு தமிழ் சொந்தங்களே உலகம் தோன்றிய காலம் முதல் இந்த கேவலமானவர்களும் கீழ்தரமான சிந்தனை இருந்து கொண்டுதான் இருக்கின்றார்கள் சூது கல்லுண்ணாமை வரவின் மகளிர் என்ற அதிகாரங்களில் திருக்குறளில் நாம் காண முடிகின்றது என்றால் காலமாகவே இந்த இழி நிலைகள் இருந்து கொண்டுதான் இருந்திருக்கின்றன ஆனாலும் கூட நல்ல சிந்தனை கொண்டவர்கள் அறம் காக்க துடிப்பவர்கள் அந்தந்த காலகட்டத்தில் தோன்றி இந்த சமூகம் மேன்மை பெற விழிப்படைய அறம் காக்க போராடி வருகின்றார் அத்தகைய ஒரு பெரும் சிந்தனை மாற்றம் தான் அறத்தமிழன் பேரியக்கம் ஒன்றிணைவோ அறத்தமிழன் சமூகமாகும் மனதை சிதைத்து அறிவை கலைத்து தவறை நியாயப்படுத்தும் மோசமான சூழல்களில் இருந்து நம் பிள்ளைகளை இளைய தலைமுறையை வழிநடத்துவதும் பாதுகாப்பதும் நம் ஒவ்வொருவருடைய கடமை அந்த கடமையை நாம் ஒன்றிணைந்து செய்வோம் அறத்தமிழன் சமூகமாக மற்றொரு ஒரு பதவியில் சந்திப்போம் பிறந்தேன் என்று நன்றி வணக்கம் சந்தன காற்று உங்கள் ஜன்மனின் வீசட்டும் சரித்திரம் நாளை உங்கள் சாதனை பேசட்டும் வாழ்க்க தமிழ் வளக மக்கள் ஓங்குக விவசாயம் வளர்ப்பும் மழை பெறுவோம் விவசாயத்தை காப்போம்